ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். பிளஸ் டூ முடிச்சு ஒரு பதினாறு வயது இருக்கிற கூடிய ஒரு பெண் ஒரு பேங்க் மேனேஜருடைய கேபினுக்கு வெளியில ரொம்ப நேரமா நிக்கிறா. ஃபைல் இருக்கு, ஒரு கையில ஒரு ஃபைல் இருக்கு. மேனேஜர் வந்து அந்த கண்ணாடி கேபின் வழியா பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா பேங்க்குக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாம் ஒரு ஒரு நடுத்தர வயது இருக்கிறவங்க இருப்பாங்க, இல்ல பென்ஷன் வாங்குறதுக்கு வயசு முதியோருங்க வந்து வருவாங்க. இது என்ன இது ஸ்கூல் முடிச்ச வயசு மாதிரி ஒரு புள்ள நிக்குது ஒரு ஃபைல வச்சுக்கிட்டு. அவருக்கு ஆர்வமா இருக்கு, ஆனா கஸ்டமர்ஸ் வந்துட்டு போறதுனால அவரால் டக்குன்னு பண்ண முடியல. ஒரு கட்டத்துல கொஞ்சம் கேப் கிடைக்கும் பொழுது தன்னுடைய அறையை விட்டு வெளியே வரார். என்ன வேணும், ரொம்ப நேரமா நிக்கிறேம்மா, பாத்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய கல்லூரி படிப்புக்கு உங்க வங்கியிலிருந்து உதவித்தொகை ஏதாவது கிடைக்குமா, வழி இருக்கா, அதை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. இது கதை கிடையாது. ஆச்சரியமா இருக்கு. அப்பா இவ்வளவு பொறுப்பா ஒரு புள்ள வருது, அதுவும் படிக்கிறதுக்காக லோன் கேட்க வந்திருக்கு, உள்ள வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கேபினுக்கு கூட்டிட்டு போறாரு. உட்காந்து வச்சு அந்த கையில இருக்கிற ஃபைல வாங்கி பாக்குறாரு. அவ்வளவு நேர்த்தியாக சான்றிதழ்கள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. அந்த குரோனாலஜிக்கலின்னு சொல்லுவோம் இல்லையா, வருஷ வாரியா பள்ளிக்கூட நாட்கள் முழுவதுமே அது கல்வியிலும் வேறு சில ஆக்டிவிட்டிஸ்லயும் அந்த பொண்ணு ரொம்ப சிறந்து விளங்கி இருக்கிறார். பாக்குறதுக்கே ரொம்ப ப்ராமிசிங் கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏமா நீ மட்டும் வந்திருக்கிறியே, உன் கல்விக்காக வீட்டுல இருக்கிற பெரியவங்க யாரும் வரலையா அப்படின்னு கேட்கும் பொழுது, எங்க வீட்டுல வந்து எனக்கு மேல மூணு பேரு, எனக்கு கீழே ஒரு தங்கச்சி இருக்கா, நாங்க மொத்தம் வீட்டுல அஞ்சு பேரு. கொஞ்ச நாள் முன்னாடி அப்பாக்கு ஒரு பக்கமா வாதம் வந்துருச்சு, படுக்கையில இருக்காரு, அவரால வேலைக்கு போக முடியாது, சம்பாதிக்கிற வழி கிடையாது. அம்மா படிக்காதவங்க, வீட்டை தான் நிர்வகிக்க முடியும். ஆனா எல்லா குழந்தைகளும் படிக்கணும்ன்ற கனவோடு இருக்கக்கூடியவங்க என்ன பெத்தவங்க. இதுதான் என் வீட்டினுடைய நிலைமை, அதனால தான் நான் வந்தேன். நீ சொல்றத நான் நம்புறேன், ஆனாலும் ஒரு முறை உங்க வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு உங்க பெரியவங்களை அதுக்கப்புறம் உனக்கான உதவியை செய்யறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளவு தீட்சண்யமா பேசியிருக்கிறா. தன் எதிர்காலத்தை பற்றிய ஒரு கணக்கு அவ மனசுக்குள்ள இருக்கு, ஒரு கனவு அவ கண்ணுக்குள்ள இருக்கு. அந்த மேனேஜருக்கு பேசும்பொழுதே அது தெரியுது. அந்த பொண்ணு எர்ணாகுளத்துல பிறந்த பொண்ணு. வீட்டுக்கு போறாங்க. அந்த மேனேஜர் பாக்குறார், ரொம்ப வறுமையான ஒரு குடும்ப சூழல், பாவம் படுத்த படுக்கையா ஒரு அப்பா, மிகவும் அந்த வறுமைன்றது அந்த வீட்டுல எல்லா பக்கமும் தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கு. பாப்பா வந்தாங்க எங்க பேங்க்ல இதெல்லாம் கேட்டாங்க, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது ஆமான்னு அந்த அம்மாவும் சொல்றாங்க. சரி வாங்க, நான் உங்களுடைய படிப்புக்கு கல்லூரியில சேரணும், பிளஸ் டூ தான் முடிச்சிருக்கா, படிப்புக்கு நான் உதவி செய்யறேன் வாங்க. கல்லூரியில போய் சேர்ந்து படிக்கிறதுக்கு நூறு ரூபாய் அந்த பேங்க் கொடுக்கிற உதவித்தொகை. அப்ப ரொம்ப சந்தோஷம். படிச்சு முடிச்சாங்க, பிடெக் சேர்ந்து. அந்த கிளாஸ்லயே அந்த அம்மா ஃபர்ஸ்ட், அவ்வளவு அழகா படிக்கிறா. பிடெக் முடிச்ச உடனே ஆர்வம் தாங்கல, திருப்பி அதே பேங்க்குக்கு போறா. எனக்கு எம்டெக் படிக்கிறதுக்கு இந்த பேங்க் உதவி செய்யுமா? ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எம்டெக் படிக்கவும் உதவி செஞ்சாங்க. எம்டெக் படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு போகணுன்ற ஆசை வந்தாச்சு. இந்த டிஃபென்ஸ் ரிசர்ச் டிஆர்டிஓ அதுல வேலைக்கு போடுறாங்க, அப்ளிகேஷன் போடுறாங்க. அதோட சேர்ந்து அவங்களுக்கு ஐஏஎஸ் ஆகணுன்ற கனவு, அதுக்கும் சேர்ந்து படிக்கிறாங்க. ரெண்டுத்துலயுமே அந்த இன்டர்வியூ வந்துடுச்சு, இந்த ஐஏஎஸ் ஆகிறதுக்கான நுழைவுக்கும் செலக்ட் ஆயிட்டாங்க. எதுல போறதுன்னு பார்க்கும்போது நிறைய பேர்கிட்ட போய் அவங்க கேக்குறாங்க, நான் எதுக்குள்ள போறது? இப்ப சொல்லும்போது நாட்டுக்காகவே செய்வது, நீ வந்து இந்த விஞ்ஞானியாக போறதுக்காக என்ன உண்டோ அந்த இடத்துக்கு போ வேலைக்கு. இஸ்ரோல வேலைக்கு சேர்றாங்க. மறைந்த திரு அப்துல் கலாம் ஐயா கீழே முதல் இளம் பெண் விஞ்ஞானியா வேலைக்கு சேர்றாங்க. அந்த அம்மா ரொம்ப அழகா வேலை பாக்குறாங்க. அவங்களுடைய திறமை ஐயா அப்துல் கலாமுக்கு அவ்வளவு பிடிச்சு போச்சு. பதவி உயர்வு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நான் யார பத்தி சொல்றேன்னு தெரியுமா? நம்ம தான் தெரிஞ்சுக்கிறது வேண்டியதெல்லாம் தெரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறோம். இல்ல இல்ல ஏதோ அது தொடர்புடைய ஒரு பேர். இந்தியாவின் அக்னி புத்ரி டெசி தாமஸ் அவங்கதான். நமக்கு அந்த டெசி தாமஸ் அம்மாவை இந்த கும்பல்ல கொண்டு வந்து நிறுத்தி வச்சா யாரும் ஓடி போய் அவங்களோட செல்ஃபியே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள யாருக்குமே தெரியாது. எத்தனை வயசு, சின்ன வயசுல போய் தன் கல்விக்கான ஒரு தொகையை கேட்டு வாங்கி படிச்சு, எப்பேற்பட்ட ஒரு குடும்ப சூழல். அக்னி ஒண்ணு ஏவுகணை, அதுக்கெல்லாம் தூங்கவே இல்லை. ஆனா கொஞ்சம் தோத்து போச்சு. ஐயோ, அப்போ உங்க பிரின்சிபல் சொன்ன மாதிரியே சொன்னாங்க, தோல்வி அந்த அம்மா மட்டும் தோல்ல எடுத்துக்கிட்டாங்க. ஜெயிக்கும் பொழுது என்னுடைய டீம் ஜெயிச்சுதுன்னாங்க. அங்க இருக்க லீடர்ஷிப் குவாலிட்டி, அதுதான் லீடர்ஷிப் ஸ்கில். நம்ம நினைக்கிறோம் அந்த ஸ்டேஜ் மேல இருக்கிற கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் அது, எல்லாருக்கும் அந்த குவாலிட்டி.